அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு SI FINAL RESULT எப்பொழுது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கமிஷனோட ரிசல்ட், தனிநபர் ஆணையத்துடைய முடிவுகள் வந்த பிறகு என்னென்னலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட்டில் என்னென்ன மாற்றங்கள், எப்படி ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ வெற்றியாளர்கள் என்னென்ன செய்யணும், யார் யாருக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்புடைய விளைவுகள் என்ன, நம்முடைய ARIYANAI சார்பாக PC ஸ்டூடெண்ட் பிசிக்கான free offline class, so Walter batch அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது பற்றியான விவரங்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா S I two thousand twenty ஃபோரோட எக்ஸாம் எப்போ, PC NOTIFICATION எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு SI FINAL RESULT மிக விரைவில் வரப்போகுது. ஸோ நமக்கு டெட்லைன் கொடுத்த டேட்டு பார்த்தோம்னா டுவெண்ட்டி த்ரீ. ஸோ மூன்று மாதங்களுமே வந்து கடந்து போயிட்டு கட்டாயமாக அவங்க வந்து ரிசல்ட் வந்து தயார் பண்ணியிருப்பாங்க. விரைவில் ரிசல்ட் வரப்போகுது. இந்த ரிசல்ட்டில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரிசல்ட்டு வந்து வந்த பிறகு ரிசல்ட்டை நிறைய மாற்றங்கள் இருக்கும். எப்படி ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு, அடுத்து செகண்ட் ரிசல்ட்டு, இது தேர்ட் ரிசல்ட்டு, அதாவது ஃபைனல் ரிசல்ட்டுக்கு மூணாவது ரிசல்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேருந்து கொஞ்சம் பேரை வெளியே அனுப்பிச்சு ரெண்டாவது ரிசல்ட் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ரெண்டாவது ரிசல்ட்லேருந்து கொஞ்சம் பேர் கண்டிப்பாக வெளியில் போவாங்க, கொஞ்சம் பேர் புதுசாக உள்ளே வருவாங்க. அப்போ இந்த புதுசாக வர்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு medical examination and medical examination conduct பண்ணுவாங்க ப்ராப்பராக. அதே போல் ஜென்யூன் சர்டிஃபிகேட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. அப்போ புதிதாக மாணவர்கள் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மாணவர்கள், சிலர் தான், அதிகபட்சம் கிடையாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு நாற்பத்தி ஒரு பேர் பரிதவிக்கிற நிலையில் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் பேர் பரிதவிக்கிற நிலைக்கு போக போகிறாங்க. இதெல்லாம் யாருக்கு பிரச்சனை அப்படின்னா, இந்த கட் ஆஃப் பார்டரில் இருக்கவங்களுக்கு, அந்தந்த கம்யூனிட்டி கேட்டகரியில் கடைசியில் இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கு தான் வந்து பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ பிஎஸ்டிஎம்மில் கூட சேஞ்சஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. பிஎஸ்டிஎம் மாணவர்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்தோம் அப்படின்னா, ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க கட்டாயமாக வந்து வழக்கு தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதாவது ரிசல்ட் வந்து குறுகிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் டேட் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் சாத்தியம் குறைவு தான். ஏன் அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் பண்ணணும். அது எவ்வளோ ஸ்பீடாக பண்ணிவிடுவாங்கன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு ஃபை ஃபைனல் ரிசல்ட் வெளியிடுறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஃபைவ் டேஸ்லேயே உங்களோட உங்களுக்கு மெடிக்கல் பண்ணிடுவாங்க. அடுத்து அவங்களுக்கு வந்து வழக்குகள் ஏதாச்சும் காவல் நிலையத்தில் ஏதாச்சும் வழக்குகள் இருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், செக் பண்ணணும். ஸோ இந்த இன்பிட்வீன் கேப்பில் கட்டாயமாக இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாணவர்கள் சீக்கிரமாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு கிரியேட் பண்ணிடுறாங்க உடனே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ வெற்றியாளர்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து கேஸ் போட்டிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு SI FINAL RESULT வெளியிட்ட பிறகு தான் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த நாற்பத்தி ஒரு பேர் ப்ளஸ் இதில் பிரச்சனை வர்றவங்க அவங்களாம் சேர்ந்து கட்டாயம் அப்பீல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்குள்ள அப்டேட். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ பாஸ் பண்ண நீங்கள் ஃபைனல் ரிசல்ட்டில் இருக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக நிறைய பேர் மன அழுத்தத்தில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக இருக்காங்க. கண்டிப்பாக அந்த சூழ்நிலைகள் வந்து கடினமானது தான். ஏன்னா இதை நினச்சி நிறையா திட்டங்கள் நம்ம வந்து வகுத்திருப்போம், ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ண படிக்காமல் விட்டுருப்போம். ஸோ திரும்ப வந்து புத்தகத்தை எடுக்கிறதுக்கே ஒரு மனநிலை இல்லாமல் இருக்கும். ஸோ இருந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ வெற்றியாளர்கள் ரிசல்ட்டு வந்துடும், கட்டாயமாக உங்களுக்கு வந்து ட்ரைனிங் நடக்கும். ஸோ அதை பற்றி எந்த வித அதை பற்றி ஒரு சைடு வச்சுக்கிட்டு நீங்கள் குரூப் டூக்கு ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது நீங்கள், ஓகேவா? ஸோ நிறையா ரெண்டாயிரம் அதாவது எஸ்ஐ பாஸ் பண்ணி ட்ரைனிங்கில் இருக்கவங்க, அதாவது எஸ்ஐயாக வேலை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் குரூப் டூ வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. ப்ரிப்பரேஷனுக்கு அதாவது எஸ்ஐ எஸ்ஐ தான் ரோல், நான் எஸ்ஐ தான் வேலை பார்ப்பேன். அதாவது நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கும் உள்ள டிபார்ட்மெண்ட்குள்ளே வேலை பார்க்குறப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். ஸோ அப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு டிசிஷன் எடுப்பீங்க, நம்ம வந்து tnpsc சூஸ் பண்ணியிருக்கலாம், tnpsc வேலை பா குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங்லாம் முடிஞ்சு ஆஃப்டர் டூ இயர்ஸ் நீங்கள் நினைக்கிறதுக்கு இப்போ நீங்கள் முயற்சி பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் tnpsc குரூப் டூ நீங்கள் தயார் பண்ணுறது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐயில் பாஸ் பண்ண நீங்கள் தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ நீங்கள் எப்போதும் போல் ஏற்கனவே எஸ்ஐக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்களோ, ஒரு லைப்ரரியிலையோ ஒரு டீமாக படிச்சுருப்பீங்களோ அது போல் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுலேருந்து வெளில போகிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வழிநடத்தல் மூலியமாக அவங்க வந்து வழக்குகள் தொடர்றதுக்கு சாத்தியங்கள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக ஃப்ரீயாக P C offline batch new batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ இதுக்கு பேட்சுக்கு நேம் வந்து பார்த்தோம்னா வால்டர் பேட்ச் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஓகேவா? அந்த வாய்ப்பு தான் உங்களுக்கு கடைசியான வாய்ப்பு. இதுக்கப்புறம் வந்து ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து அட்மிஷன் வந்து முடிஞ்சிச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்துட்டாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம வந்து இந்த ஃப்ரீ பேட்ச் லாஸ்ட் பேட்சாக நம்ம வந்து போகலான் இருக்கோம். ஸோ இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு free hostel, free physical, free coaching எல்லாமே கொடுத்துருவோம். ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திங்க. தெரியாத நண்பர்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸ் எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த டுவெண்ட்டி த்ரீ ரிசல்ட்டுக்கும் இந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாமுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் என்ன முடிவுகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் டேட் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து நவம்பர் மந்த்து எக்ஸாம் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நவம்பர் மந்த்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டு ரொம்ப குறைவான நாட்களாக இருந்துச்சு, சீக்கிரமாக நாட்கள் கடந்துச்சு. ப்ரிப்பரேஷன் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருங்க. ARIYANAI ACADEMY சார்பாக நம்ம வந்து சார்ஜ் டெஸ்ட் பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, online test batch. So just ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு. சிலபஸ் பேஸ்டு ஸ்டாண்டர்ட் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட்டு, ஓகேவா? Fees thousand five hundred rupees. தரமான பை லாங்குவேஜ் டெஸ்ட்டு. ஒவ்வொரு தேர்வுக்கும் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ ஆல்ரெடி அட்மிஷன் வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிச்சு. ஸோ புதுசாக இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க, ஜாயின் பண்ணலாம் நீங்கள். ஸோ ஷெடியூல் உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு இது பற்றியான விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. எல்லாருமே என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டே இருங்க. பிசிக்குமே உங்களுக்கு வந்து இந்த S I exam date and ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட்டிஃபிகேஷனை பொறுத்து உங்களுக்கு வந்து டேட்டு வந்து அறிவிச்சிருவாங்க NOTIFICATION. ஓகே தானே? நம்ம இப்போ ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் நம்ம வந்து இன்றைய காலகட்டத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். கட் ஆஃப் வந்து ரொம்ப உங்களுக்கு எல்லா தெருவிலுமே அதிகமாக தான் இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்களுக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.